Tamilnadu 360° news.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஸ்டாலினிடம் 5000 ரூபாய் பொங்கல் பரிசை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் தர வேண்டும் என்று முதல்வருக்கு கோரிக்கை வைத்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இதனை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் தை பிறந்தால் ஒளி பிறக்கும், தமிழனுடைய முக்கிய பண்டிகையில் தைப்பொங்கல் தான் முக்கிய பண்டிகை. அந்த பண்டிகை மகிழ்ச்சியோடு அனைத்து மக்களும் கொண்டாட வேண்டும் அடிப்படையில் தான் இந்த பொங்கல் தொகுப்பை கொடுத்தாங்க. மாண்பு அம்மாவுடைய அரசு இந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கின்ற பொழுது அதோட குடும்ப அட்டைக்கு 2500 ரூபாய் நிதியும் கொடுத்தாங்க. இது அதிமுக ஆட்சியில தொடர்ந்து பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வந்தது. இந்த அரசு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி குறுகிய காலம் தான் இருக்கின்றது. இந்த பொங்கல் தொகுப்பு எவ்வாறு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இதுவரைக்கும் வழங்கல. நான் ஏற்கனவே நான் எழுச்சி பயணத்தின் போது தெரிவித்தேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் நான் தெரிவித்தேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரைக்கும் இந்த ஏழை எளிய மக்கள் தைப்பொங்கல் அன்று மகிழ்ச்சியாக அந்த பண்டிகை கொண்டாட முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இறுதி ஆண்டு, இதற்கு மேல் இவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்க. அதனால இந்த ஆண்டாவது இந்த மக்களுடைய மனம் குளிர்கின்ற விதமாக, மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக ஒவ்வொரு குடும்பத்தையும் பொங்கல் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற விதமாக 5000 ரூபாய் பொங்கல் தொகுப்புல ஒவ்வொரு குடும்பத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா நான்
பரிசுத் தொகை கிடைக்குமா, இல்லை வெறும் அறிவிப்போடு நிற்குமா? பொங்கல் பானை அடுப்பேறும் முன்பே அரசியல் களம் அனல் பறக்கத் தொடங்கிவிட்டது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் TN 360 செய்திக்காக எடப்பாடியிலிருந்து ஒலிப்பதிவாளருடன் செய்திகளுக்காக லிங்கராஜ்.